வாழிய செந்தமிழ் வாழ்க நச்சமிழர் வாழிய பாரத மணி திருநாடு பாரத மணி திருநாடு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் பேனாமன்னர் அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் வரலாற்று நாவலை பார்த்து கொண்டிருக்கிறோம் இன்று முதற்பாகம் பரஞ்சோதி யாத்திரையில் ஆறாம் அத்தியாயம் மர்ம கயிறு இடம்பெறுகிறது சிறைக்கூடத்தின் இருள் சூழ்ந்த அறைக்குள்ளே கோரைப்பாயில் தன்னந்தனியாக படுத்திருந்த பரஞ்சோதிக்கு மாமன் கூறிய புத்திமதி நினைவுக்கு வந்தது காஞ்சி மாநகரை அடைந்ததும் மாமனுடைய புத்திமதியின் பிரகாரம் அவன் வேலை வீசி எரியத்தான் செய்தான் ஆனால் அந்த பொல்லாத வேல் மதமுள்ள யானையின் மீது விழுந்து தொலைத்தது அதனுடைய பலன்தான் தன்னை சிறையில் கொண்டு வந்து சேர்த்தது என்பதை எண்ணியபோது பரஞ்சோதிக்கு சிரிப்பு வந்தது காஞ்சி மாநகர் சேர்ந்த முதல் நாள் இரவை தான் சிறைச்சாலையில் கழிக்க வேண்டியிருந்தது என்பதை அவனுடைய தாயும் மாமனும் அறிந்தால் என்ன நினைப்பார்கள் தான் காஞ்சிக்கு புறப்பட்ட சமயத்தில் வீட்டுச்சுவருக்கு அப்பால் தனியாக நின்று கனிவும் கண்ணீரும் ததும்பிய கண்களினால் விடை கொடுத்த உமையாளுக்கு தான் இருக்கும் காஞ்சியில் தமிழ் கல்வியும் சிற்பக்கலையும் கற்றுக்கொண்டு திரும்பி ஊருக்கு போனதும் இந்த முதல் நாள் சம்பவத்தை சொன்னால் அவர்கள் ஒருவேளை நம்ப மறுத்தாலும் மறுக்கலாம் இன்று மத்தியானம் தன்னிடமே யாராவது இப்படியெல்லாம் நடக்கும் என்று சொல்லி இருந்தால் நம்பியிருக்க முடியுமா சட்டென்று பரஞ்சோதிக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது அந்த புத்த சந்நியாசி என்ன சொன்னார் இன்று இரவு உனக்கு ஒரு கஷ்டம் வரும் என்று சொன்னார் அல்லவா அது உண்மையாகி விட்டதே உண்மையிலேயே அவர் முக்காலமும் உணர்ந்த முனிவரா அந்த நண்பர்களில் அந்த புத்த சந்ந்ந்ந்ந்நியாசி அவன் சந்தித்த சம்பவத்தை நினைத்து கொண்டு பரஞ்சோதி தனக்குத்தானே நகைத்து கொண்டான் அந்த சம்பவம் இதுதான் சாலையெல்லாம் வழி நடந்த பிறகு காஞ்சிநகர் இன்னும் ஒரு கால தூரத்தில் தான் இருக்கிறது என்று பரஞ்சோதி தெரிந்து கொண்டு சற்று இழைப்பாடி செல்லலாம் என்று சாலை ஓரத்தில் ஒரு மரத்தடியில் படுத்துக்கொண்டான் அவனுடைய தலைமாட்டில் மூட்டையும் அவன் பக்கத்தில் வேலாயுதமும் கிடந்தன சிறிது நேரத்துக்கெல்லாம் சாலையோடு ஒரு புத்த சன்னியாசி வருவதை அவன் பார்த்தான் புத்தர்கள் அல்லது சமணர்களுடைய கூட்டுறவு கூடாது என்றும் அவர்களை கண்டால் தூர விலகி போய்விட வேண்டும் என்றும் அவனுடைய மாமனும் அன்னையும் மிகவும் வற்புறுத்தி கூறியிருந்தார்கள் எனவே தூரத்தில் புத்த சன்னியாசியை கண்டதும் பரஞ்சோதி கண்களை மூடிக்கொண்டான் அவர் தன்னை தாண்டி சாலையோடு தொலைதூரம் போகும் வரை தூங்குவது போல் பாசாங்கு செய்ய அவன் தீர்மானித்திருந்தான் சிறிது நேரத்துக்கெல்லாம் தனக்கு அருகில் வந்து யாரோ நிற்பது போலவும் தன்னை உற்று பார்ப்பது போலவும் அவனுக்கு தோன்றிட்டு மெதுவாக கண்களை திறந்து பார்த்தான் பரஞ்சோதி அஞ்சானஞ்சம் படைத்த வாலிபன்தான் ஆனாலும் கண்ணை திறந்ததும் எதிரில் கண்ட காட்சி அவனை துணுக்குறை செய்தது புத்த சந்நியாசி அவனுக்கு அருகில் வந்து நின்று உற்று பார்த்து கொண்டிருந்தார் அவருடைய முகத்தோற்றம் அவனுக்கு அச்சமயம் அச்சத்தை அளித்தது அதைக் காட்டிலும் அவர் கையில் வாளை பிடித்து தலைகீழாக தொங்கவிட்டு கொண்டிருந்த பாம்பு அதிக அருவறுப்பையும் பயங்கரத்தையும் அளித்தது ஐந்தடி அடி நீளம் உள்ள நாக சர்பம் அது ஆனால் உயிர் இல்லாதது அதனுடைய உடலில் ரத்தம் கசிந்தது பரஞ்சோதி பரபரப்புடன் எழுந்து அடியிலே இது என்ன வேடிக்கை எதற்காக செத்த பாம்பை கையில் பிடித்து கொண்டிருக்கிறீர்கள் தூர என்றான் பிள்ளாய் இவ்வாறு காட்டு பிரதேசத்தில் தனியாக படுத்து உறங்கலாமா இத்தனை நேரம் இந்த நாகசர்பம் உன்னை தீண்டி இருக்குமே நல்ல சமயத்தில் நான் வந்து இதை அடித்தேனோ நீ பிழைத்தாயோ என்று சொல்லிவிட்டு புத்த சன்னியாசி அந்த செத்த பாம்பை தூர எரிந்தார் பரஞ்சோதி தன் முகத்தில் தூண்டிய புன்சிரிப்பை மறைத்துக்கொண்டு அப்படியாடியே நான் ஒரு தாய்க்கு ஒரே பிள்ளை என்னை நீங்கள் காப்பாற்றியதற்காக என் தாயார் தங்களுக்கு ரொம்பவும் நன்றி செலுத்துவார் என்றான் பிறகு அவன் மூட்டையும் வேலை வேலையும் எடுத்துக்கொண்டு எழுந்து நின்று தங்கள் திருநாமம் என்னவோ என் தாயாரிடம் எப்போதாவது தங்களை பற்றி சொல்ல நேர்ந்தால் என்பதற்குள் பிட்ஷு குறுக்கிட்டு நாகநந்தி என்பார்கள் நீ எவ்விடத்துக்கு செல்கிறாய் தம்பி என்று கேட்டார் காஞ்சிக்கு போகிறேன் என்று பரஞ்சோதி கூறியதும் நானும் அங்கேதான் போகிறேன் வழித்துணை ஆயிற்று வா போகலாம் என்றார் நாகநந்தி அடிகள் இருண்ட சிறையில் கோரை பாயில் படுத்திருந்த பரஞ்சோதி அந்த புத்தபிக்ஷுவுக்கு நாகநந்தி என்பது எவ்வளவு பொருத்தமான பெயர் அவர் முகத்தை பார்த்தாலே நாகப்பாம்பின் ஞாபகம் வருகிறது என்று எண்ணமிட்டான் நாகநந்தி அடிகள் வருங்காலத்தை ஞானதிஷ்டியினால் அறிந்துதான் சொன்னாரோ அல்லது குருட்டாம்போக்காய் சொன்னாரோ அவருடைய ஜோசியத்தில் முற்பகுதி நிறைவேறிவிட்டது தான் இப்போது ஒரு கஷ்டத்தில் அகப்பட்டு கொண்டிருப்பது உண்மைதான் அவருடைய ஜோசியத்தின் இன்னொரு பகுதியும் நிறைவேறுமா புத்த பகவான் அருளால் அந்த கஷ்டம் நீங்கும் என்று சொன்னது பலிக்குமா ஆம் பலிக்கத்தான் வேண்டும் உண்மையில் பரஞ்சோதி தன்னுடைய நிலைமையை குறித்து அதிக கவலைப்படவில்லை ஏதோ தவறுதலினால் தன்னை சிறையில் அடைத்திருக்கிறார்கள் என்றும் உண்மை தெரியும் போது தன்னை நிச்சயம் விடுதலை செய்து விடுவார்கள் என்றும் உறுதியாக நம்பினார் எனவே இந்திரவு நிம்மதியாக தூங்குவதுதான் சரி ஆண் ஆனால் ஏன் தூக்கம் வரமாட்டேன் என்கிறது ஆகா எல்லாம் இந்த உருசான் வயிறு செய்யும் காரியம்தான் ராத்திரி ஒன்றும் சாப்பிடவில்லை அல்லவா பசி வயிற்றை கிழிகிறது அதனால் தான் தூக்கம் பிடிக்கவில்லை நல்ல காஞ்சி நகரம் நெடுந்தூரம் யாத்திரை செய்து வந்த அதிதிகளை ராப்பட்டினி போட்டுக் கொள்கிற இந்த நகரத்தை பற்றி என்னத்தை சொல்வது காஞ்சி நகரை அணுகிய போது அந்த திகம்பரம் ஜெயின முனிவர் அல்லவா அதன் பலன்தான் இன்றிரவு தனக்கு அன்னம் அபாவமாய் போய்விட்டது போலும் மேற்கொன்னவாறு பரஞ்சோதி சிரித்து சிந்தனை செய்து கொண்டிருக்கையில் அந்த அறையில் உண்டான ஒரு மாறுதல் அவன் கவனத்தை சட்டென்று கவர்ந்தது சற்று முன் வரையில் இருள் சூழ்ந்திருந்த அந்த அறையில் இப்போது கொஞ்சம் வெளிச்சம் காணப்பட்டது இந்த மாறுதலுக்கு காரணம் என்னவென்று அதிசயித்து பரஞ்சோதி மேலே பார்த்தான் கூரையில் இருந்த சிறு துவாரத்தின் வழியாக சந்திர கிரகணம் உள்ளே புகுந்து வந்ததுதான் என்று தெரிந்தது இத்தனை நேரம் இல்லாமல் இப்போது திடீரென்று மேற்படி துவாரம் எப்படி ஏற்பட்டது என்று ஒரு கணம் பரஞ்சோதிக்கு வியப்பாயிருந்தது இல்லை இல்லை துவாரம் இப்போதும் எப்போதும் இருந்திருக்க வேண்டும் ஆனால் துவாரத்துக்கு நேராக இப்போதுதான் சந்திரன் வந்திருக்கிறது என்று தனக்குத்தானே சந்தேக நிவர்த்தி செய்து கொண்டான் ஆம் பூர்ண சந்திரனுடைய மோகன நிலவானது வெளி உலகத்தையெல்லாம் அப்போது சொப்பன சௌந்தரிய லோகமாக செய்து கொண்டிருக்கிறது அந்த விஷயத்தை தனக்கு எடுத்துச் சொல்லி தன்னுடைய கொட்டிக் கொள்வதற்காகவே மேற்கூரை துவாரத்தின் வழியாக அந்த சந்திர கிரகணம் உள்ளே புகுந்து வருகிறது போலும் ஆகா இது என்ன உள்ளே வரும் நிலவு வெளிச்சம் இவ்வளவு அதிகமாகிவிட்டது துவாரம் பெரிதாகி இருப்பது போல் தோன்றுகிறது அடடா முதலில் பார்த்தபோது ஒரு கை கூட நுழைய முடியாத சிறு துவாரமாக இருந்தது இப்போது ஆள் நுழையக்கூடிய அளவுக்கு பெரிதாகி விட்டது இது என்ன இந்திரஜாலமா அல்லது மகேந்திர ஜாலமா மகேந்திர சக்கரவர்த்தியின் காஞ்சிமா நகரம் மாயாஜால நகரமாக இருக்கிறது ஐயையோ இது என்ன பயங்கரம் பரஞ்சோதியின் மூச்சு ஒரு நிமிஷம் நின்று போய்விட்டது மேற்கூரை துவாரத்தின் வழியாக நெளிந்து நெளிந்து கீழே வந்தது ஒரு நீளமான பாம்பு இல்லை இல்லை பாம்பு இல்லை அது வெறும் கயிறு தான் சி இன்று மத்தியானம் இந்த புத்தபிக்ஷு செத்த பாம்புடன் வந்து தன்னை திருக்கலை செய்தாலும் செய்தார் கயிற்றை பார்த்தால் கூட பாம்பு மாதிரி தோன்றுகிறது மேற்கூரை துவாரத்தின் மர்மம் இப்போது புலப்பட்டது யாரோ வேண்டுமென்று வேண்டுமென்றுதான் கூரையில் துவாரம் செய்திருக்கிறார்கள் அதன் வழியாக கயிற்றை உள்ளே விடுகிறார்கள் எதற்காக வேறு எதற்காக இருக்கும் தன்னை தப்புவிப்பதற்காகத்தான் ஆனால் முன்பின் தெரியாத இந்த பெரிய நகரில் தன்னிடம் அவ்வளவு சிரத்தை கொண்டிருப்பவர்கள் யார் தான் அந்த சிறைச்சாலை அறையில் இருப்பது அவர்களுக்கு எப்படி தெரிந்தது இதற்குள்ளாக கயிற்றின் முனை கீழே அவன் கை கேட்டும் தூரத்துக்கு வந்துவிட்டது இன்னும் கீழே வந்து தரையும் தொட்டுவிட்டது பிறகு இந்த கயிறு அப்படியும் இப்படியும் அசையத் தொடங்கியது மேலே இருந்து கயிற்று விட்டவர்கள் அதை குலுக்குகிறார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை எதற்காக தன்னை அந்த கயிற்றின் வழியாக மேலே வரும்படி சமிச்சை செய்கிறார்களா அப்படித்தான் இருக்க வேண்டும் அதிசயமான முறையில் வந்த அந்த உதவியை பெற்றுக் கொள்ளலாமா வேண்டாமா என்று பரஞ்சோதி ஒரு நிமிஷம் யோசனை செய்தான் அதனால் வேறு என்ன தொல்லைகள் விளையுமோ என்பதாக ஒரு பக்கம் அவனுக்கு யோசனையாக இருந்தது இவ்வளவு சிரத்தை எடுத்து தன்னை காப்பாற்ற விரும்புகிறவள் யார் என்று தெரிந்து கொள்ள ஒரு பக்கம் அவனுக்கு பேராவல் உண்டாயிற்று அதோடு இன்னொரு முக்கிய காரணமும் சேர்ந்தது அது அவனுடைய வயிற்றை கொண்டிருந்த பசிதான் பருஞ்சோதி கயிற்றை அழுத்தமாய் பிடித்து இழுத்தான் மேலே அது இருக கட்டியிருக்கிறது என்று தெரிந்தது தன்னுடைய பாரத்தை அது நன்றாய் தாங்கும் என்று நிச்சயமாயிற்று உடனே கயிற்றின் வழியாக அவன் வேலை ஏற தொடங்கினான் என்று இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் அமரர் கல்கி அவர்கள் தொடர்ந்து சிவகாமியின் சபதம் வரலாற்று நாவலை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்